ஏப்பா ராணவா, யார்ரா நீ? எத்தனை தடவை சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிற. கேட்டால் இப்படி தான் சார் நான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற. திடீர்னு வந்து இதுதான் உண்மையா இல்லை கேமுக்காக இதெல்லாம் பண்ணுறியா அப்படின்னு கேட்டால், இல்லை சார் நான் இதை கேமுக்காக தான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறேன். யாரு தான்யா நீ? உன்னுடைய கேரக்டரை, ரியலான கேரக்டரை நாங்களே பார்க்கணும் போல் வந்து இருக்கே, யார் நீ அப்படின்னு கேட்குற அளவுக்கு ராணவ் அவர்கள் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காப்புல. ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இன்றைய வீடியோக்குள்ள வந்து போகலாம். அதாவது விஜய் சேதுபதி அவர்கள் எல்லாரும் எழுப்பி நிப்பாட்டி ஒவ்வொரு கண்டஸ்டண்ட்டும் எந்த மாதிரியான ரெவல்யூஷனை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத காரணத்தோடு சொல்லுங்கள், ஒரு கண்டஸ்டண்ட்டை தேர்ந்தெடுத்து அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாப்புல விஜய் சேதுபதி. இதுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி ரெவல்யூஷன்ஸ் எல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சொல்ல போனால் வந்து முத்துக்குமரன் ஜாக்லினுடைய பேரை வந்து சொன்னாங்க, சௌந்தர்யா ராணுவோடைய பேரை வந்து சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு தான் வந்து இருந்தாங்க. இதில் குறிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா சௌந்தர்யா அவர்கள் வந்து ராணவை எப்பயுமே டார்கெட் பண்ணி பேசிக்கிட்டே வந்து இருந்துட்டு இருப்பாங்க. அண்ட் ரெண்டு பேருக்குமே ஒரே பிஆர் அப்படிங்கிறதெல்லாம் வெளிப்படையாக எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு உண்மை தான். இப்படி இருக்கும்போது ராணவை எழுப்பி நிப்பாட்டி என்னப்பா சொல்கிற, யாரை செலக்ட் பண்ணி சொல்ல போகிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தத்தக்கா முத்துக்கான்றாரு. என்ன சொல்கிறதுக்கு இல்லை சார், நான் அப்புறமா சொல்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாப்புல. அப்புறம் எல்லாரும் உட்கார வச்சிடுறாங்க. ஏன்னா அந்த மனுஷனுக்கு பேச வருமா வராதா, கேட்குற கேள்வி புரியுதா புரியாதா அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து தோணுச்சு. அண்ட் அதுக்கடுத்த இன்னொரு டாஸ்க் வந்து கொடுத்தாங்க. அந்த டாஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு ஓட்டே போடாதீங்க தயவு செய்து அப்படின்னு சொல்லி யாருக்கு நீங்கள் ஓட் போடாதீங்கன்னு சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல விஜய் சேதுபதி. இதுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் செலக்ட் பண்ணி வந்து சொல்கிறாங்க. இதில் சௌந்தர்யா அவர்கள் வந்து ராணுவோடைய பேரை வந்து சொல்லி அவங்க வந்து சொல்கிறாங்க, இவங்களுக்கு வந்து தயவு செய்து ஓட் போடாதீங்க, ஏன்னா இவன் இவனாவே இல்லை, ஏன்னா எது செஞ்சாலும் டாஸ்க்குக்காக பண்ண, கேமுக்காக பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கான். கடைசியாக வந்து இவனுடைய ஒரிஜினல் கேரக்டரே அதில் வந்து இழந்துருவானோ அப்படிங்கிற மாதிரி பயமாக இருக்குது. ஸோ அதனால் இவனுக்கு ஓட் போடாதீங்க, தயவுசெய்து எலிமினேட் பண்ணி வெளியே அனுப்பிச்சிருங்க அப்படிங்கிற லெவலுக்கு வந்து பார்த்திங்கன்னா சௌந்தர்யா வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து ரொம்ப ஆழமான ஒரு விஷயம் சொல்லப்போனால். இப்போ ராணுவ எழுப்பி நிப்பாட்டி விஜய் சேதுபதி அவர்கள் வந்து கேட்குறாப்புல, என்ன என்ன ராணவ் நீங்கள் வந்து நடிக்கிற மாதிரி சொல்கிறாங்களே, உண்மையா அது டாஸ்க்குக்காகவும் கேமுக்காக தான் இப்படி இருக்கீங்களாமே அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்டால், ஆமாம் சார் நான் அப்படி தான் சார் இருக்கேன், கேமுக்காக தான் சார் இப்படி இருக்கேன் அப்படின்றாப்புல. முதல்ல என்னடா பேசவே இப்படி யோசிக்கிற, அப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டால் அப்போ உண்மையாகவே நீ நடிக்கிறியா அப்படின்னு கேட்டாக்கா, ஆமாம் சார் நான் அதுக்காக தான் இருக்கேன், டாஸ்க்குக்காக தான் இப்படி பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறடே, உன்னை நாங்கள் வெள்ளந்தி கணக்கில் சேர்த்துறதா இல்லை இன்டெலிஜென்ட்டுன்னு சொல்கிறதா புரியவே இல்லை. அதுக்கப்புறம் முத்துக்குமரன் கிட்ட போய் வந்து சொல்கிறாப்புல, டேய் ராணவா நீ வந்து இப்படி இருக்க, அப்புறம் எந்திரிச்சு நீ நின்று ஆமாம் சார் இதை நான் கேமுக்காக தான் பண்ணுறேன், என்னோடய ரியல் கேரக்டர் இது இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குடா, இது உன்னுடைய ஒரிஜினாலிட்டியை வந்து கெடுத்துருண்டா பார்த்துக்கூடா அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் அதையும் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறம் பெட்ரூமில் வந்து அவர் போய் தலையகிலேயே கொஞ்சம் களைச்சி விட்டுட்டு இருந்தாப்புல முத்துக்குமரன். அதுக்கப்புறம் போய் அங்கேயும் வந்து சௌந்தர்யா எல்லாமே வந்து அவளும் வந்து எல்லாமே தெரிஞ்சுக்கணும் தெரியணுன்றதுக்காக தானே செய்கிறா.
ஏன் வந்து என்ன மட்டும் இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லி போய் கோவப்பட்டார்ல. அதுக்கு முத்துக்குமரன் கிளியராக சொன்னாப்புல, டேய் சௌந்தர்யா ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காடா, உன்னுடைய ரியல் கேரக்டர் இது இல்லை அப்படின்றத நீயே உன்னோட வாயால் சொல்கிற, அதுக்கப்புறம் நீ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்க. இப்போ வெளியில் இருக்கக்கூடிய ஆடியன்ஸ் என்ன யோசிப்பான், இவன் உண்மையான ரியல் கேரக்டர் என்ன அப்படின்ற மாதிரி யோசிக்க மாட்டானா, ஏன்னா இவன் இப்படி இருக்கிறானே அதுதான் உண்மையான கேரக்டரா அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்க ஒரு கட்டத்தில். அப்போது ராணவ் ஏதோ ஒரு விதத்தில் நடிக்கிறான், இவனுடைய ரியல் கேரக்டர் வேறு அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை வரும். ஸோ அப்படி வந்துருச்சா அப்படின்னா மக்கள் வந்து உன்னை வெறுக்க ஆரம்பிச்சிடுவாங்க அப்படின்னு சொல்லி கிளியராக சொல்கிறாப்புல. அதை கூட ஏற்றுக்க மாட்டேங்கிறார் ராணவ். இங்கே எல்லாருமே அதுக்கு தானே வந்திருக்காங்க, விஜய் விஷாலும் அதுக்கு தானே வந்திருக்காப்புல, சௌந்தர்யாவும் அதுதானே பண்ணுறாங்க, எல்லாருமே அதுதானே பண்ணுறாங்க, அதுதான் நானும் பண்ணுறேன். எண்ட் ஆஃப் the டே இது ஒரு கேம் தானே, கேம் ஷோக்காக நான் என்ன பண்ணணும்னு நினைக்கிறேனோ அதை நான் பண்ணிட்டு இருக்கேன், அவ்வளோதான், இது என்னுடைய கேம் அப்படின்றாப்புல ராணவ். சரிதான்டாப்பா, கேமுக்காக என்ன வேணால் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆள்கிட்ட நம்ம போய் பேசுகிறதே பெரிய தப்பு. ஸோ பேசி அதுக்கு அட்வைஸ் வேறு கொடுத்தோம் அப்படின்னா அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது இது வந்து நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு பாடமாக இருக்கும். அண்ட் ராணவோடைய ரியாக்ஷன் பற்றியும் அவர் சொன்ன கருத்துக்களை பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.